நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group ஃபோருக்கு New syllabus படி இலக்கணம் இருக்கிற இலக்கணத்தில் ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்க போகிற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக இருக்குங்க. பிரித்தெழுதுக சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் இருக்குது. பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? பார்ட் ஒன் வீடியோ பார்த்துடலாம் வாங்க. நிலவொன்று எப்படி பிரிக்கலாம்னா நிலவு கூட்டல் என்றுன்னு சொல்லி பிரிக்கலாம், ஓகேங்களா? நிலவென்று நிலவு கூட்டல் என்றுன்னு பிரிப்பாங்க. அமுதென்று எப்படின்னா அமுது கூட்டல் என்று, ஓகேங்களா? அடுத்து செம்பயிர் எப்படி பிரிப்பாங்கன்னா செம்மை கூட்டல் பயிர், ஓகேங்களா? செந்தமிழ் எப்படி பிரிப்பாங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ், ஓகேங்களா? பொய்ய கற்றும் பொய் கூட்டல் அகற்றும் சொல்லி பிரிப்பாங்க, ஓகேங்களா? பாட்டு இருக்கும் பாட்டு இருக்கும் எப்படி பிரிக்கலாம்னா பாட்டு கூட்டல் இருக்கும், ஓகேங்களா? அடுத்து எட்டு திசை எப்படி பிரிக்கலாம்னா எட்டு கூட்டல் திசை, ஓகேங்களா? மனம் என்று அதை எப்படி பிரிக்கலாம்னா மனம் கூட்டல் என்று, ஓகேங்களா? இடப்புறம் இடம் கூட்டல் புறம் சொல்லி பிரிக்கலாம், ஓகேங்களா? சீரிழமை அதை எப்படி எழுக்க பிரிக்கலாம்னா சீர்மை கூட்டல் இளமைன்னு சொல்லி பிரிக்கலாம், ஓகேங்களா? சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சொல்லி பிரிக்கலாம், ஓகேங்களா? கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ் சொல்லி பிரிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் இது எப்படி சேர்த்து எழுதுவாங்கன்னு சொல்லி கூட தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பிரித்து கொடுத்து அதை சேர்த்து எழுத சொல்லி கூட கேட்கல, ஓகேங்களா? அதனால நல்லா தெளிவாக பார்த்துங்க. அடுத்து வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, ஓகேங்களா? பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, ஓகேங்களா? கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர்ன்னு சொல்லி பிரிப்பாங்க, ஓகேங்களா? அவனளிப்போல் அவன் கூட்டல் அளிப்போல், ஓகேங்களா? நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், ஓகேங்களா? நில நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, ஓகேங்களா? முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர், ஓகேங்களா? நிலவொளி நிலா கூட்டல் ஒளி, ஓகேங்களா? தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், ஓகேங்களா? வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், ஓகேங்களா? தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் வழி கூட்டல் தடம். கன்றரி கன்று கூட்டல் அரி, ஓகேங்களா? ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஓகேங்களா? என்னவென்று என் ஏ என்னென்று ஏன் கூட்டல் ஆன்று, ஓகேங்களா? அவ்வடதமாம் அவ்வடதம் கூட்டல் ஆம், ஓகேங்களா? ஆழக்கடல் ஆழ் கூட்டல் கடல், ஓகேங்களா? அடுத்தது விண்ணொளி விண் கூட்டல் ஒளி. நீலவான் நீலம் கூட்டல் வான், ஓகேங்களா? இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, ஓகேங்களா? அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, ஆ கூட்டல் உருவம் சொல்லி பிரிப்பாங்க. மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இலக்க செயல் கூட்டல் இலக்க, ஓகேங்களா? இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற, ஓகேங்களா? குற்றம் இல்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர், ஓகேங்களா? சிறப்புடையவர் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா, ஓகேங்களா? பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காற்றாறு காடு கூட்டல் ஆறு, ஓகேங்களா? அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், ஓகேங்களா? பொறை பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை.
பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் அசைத்து. ஓகேங்களா? கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. ஓகேங்களா? அடுத்தது பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்றா நாடு கூட்டல் என்றா. காலமேறி காலம் கூட்டல் ஏறி. கதிர் சுடர் கதிர் கூட்டல் சுடர் வரும். ஓகேங்களா? அடுத்தது மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. ஓகேங்களா? பெருவானம் பெருமை கூட்டல் வானம். ஓகேங்களா? அடிக்கும் அலை அடிக்கும் கூட்டல் அலை. ஓகேங்களா? வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. அடுத்தது தான் என்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் மலை கூட்டல் எல்லாம். அடுத்தது காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. தானிருந்து தான் கூட்டல் இருந்து. கருநீலம் கருமை கூட்டல் நீலம். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. ஒன்றில்ல ஒன்று கூட்டல் அல்ல. இரண்டில்ல இரண்டு கூட்டல் அல்ல. செங்கனி செம்மை கூட்டல் கனி. பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். காற்றாறு காற்று கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நோயாகி நோயாகி நோய் கூட்டல் ஆகின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? வேட்டையா வேட்டையாடி வேட்டை கூட்டல் ஆடிய. நினைவாற்றல் நினைவு கூட்டல் ஆற்றல். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்ததுவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. பண்புள்ள பண்பு கூட்டல் உள்ள. அருட் அருட்செல்வம் அருள் கூட்டல் செல்வம். யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும். வலிமை உடையவர் வலிமை கூட்டல் உடையவர்.
அதுக்கப்புறம் தோர தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். வாழைக்காய் வாழை கூட்டல் காய். வாழைப்பழம் வாழை கூட்டல் பழம். குருவிக்கூடு குருவி கூட்டல் கூடு. குருவி கூட்டம் குருவி கூட்டல் கூட்டம். விளையாட்டு திடல் விளையாட்டு கூட்டல் திடல். விளையாட்டு போட்டி விளையாட்டு கூட்டல் போட்டி. தயிர்ச்சோறு தயிர் கூட்டல் சோறு. கொய்யாக்காய் கொய்யா கூட்டல் காய். கொய்யா பழம் கொய்யா கூட்டல் பழம். அவரைக்காய் அவரை கூட்டல் காய். பாட்டு போட்டி பாட்டு கூட்டல் போட்டி. பறவைக்கூடு பறவை கூட்டல் கூடு. பறவை கூட்டம் பறவை கூட்டல் கூட்டம். பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனில் யாது கூட்டல் எனில். தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. தீதென்றோ தீது கூட்டல் உண்டோ. பொறுமையில்லா பொறுமை கூட்டல் இல்லாத. மதிலோடை மதில் கூட்டல் ஓடை. முனையுள்ள முனை கூட்டல் உள்ள. அடுத்திருக்கு வாக்கருள் வாக்கு கூட்டல் அருள். வளர்ந்தோ வளர்ந்தேறும் வளர்ந்து கூட்டல் ஏறும். யாண்டுள்ளனோ யாண்டு கூட்டல் உளனோ. கல்லணை கல் கூட்டல் அணை. மரக்கலங்கள் மரல் மரம் கூட்டல் கலங்கள். பத்து பாட்டு பத்து கூட்டல் பாட்டு. முல்லைப்பாட்டு முல்லை கூட்டல் பாட்டு. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இன்றாகி இன்று கூட்டல் ஆகி. புலவுத்திரை புலவு கூட்டல் திரை. அகநானூறு அகம் கூட்டல் நானூறு. உயர்வடையோம் உயர்வு கூட்டல் அடைவோம். அதுக்கப்புறம் இவை எல்லாம் இவை கூட்டல் எல்லாம். இவ்விரண்டும் ஈ கூட்டல் இரண்டும். தொட்டனைத்தும் தொட்டு கூட்டல் அனைத்து. கற்றனைத்து கற்று கூட்டல் அனைத்து. நன் நன்னாற்றல் நல்ல நல்ல கூட்டல் ஆற்றல். கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். புறநானூறு புறம் கூட்டல் நானூறு. துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். எழுதென்று எழுது கூட்டல் என்று. அடுத்தது பெண்கள் எல்லாம் பெண்கள் கூட்டல் எல்லாம். மேற்று மேற்றிசை மேற்கு கூட்டல் இசை. அதுக்கப்புறம் வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவனொருவன் எவன் கூட்டல் ஒருவன். பண்பறிந்து பண்பு கூட்டல் அறிந்து. கற்றனைத்தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும். அடுத்தது கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில். கலையுலகம் கலை கூட்டல் உலகம். ஈரமண் ஈரம் கூட்டல் மண். சித்திரமாக்கினாள் சித்திரம் கூட்டல் ஆக்கினாள். வலித்தெடுக்குமாறு வலித்து கூட்டல் எடுக்குமாறு. முகப்பொலிவு முகம் கூட்டல் பொலிவு. உயிர்ப்பில்லை உயிர்ப்பு கூட்டல் இல்லை.
சிலை எல்லாம் சிலை குட்டல் எல்லாம். நாணச்சுடர் நாணம் குட்டல் சுடர். அடுத்து நாணத்தமிழ் நாணம் குட்டல் தமிழ். இன்சொல் இனிமை குட்டல் சொல். அறக்கதிர் அறம் குட்டல் கதிர். நாடல்ல நாடு குட்டல் அல்ல. முதுமொழி முதுமை குட்டல் மொழி. எதிரொலித்து எதிர் குட்டல் ஒலித்து. நாதெல்லாம் நாத்து குட்டல் எல்லாம். இதோட நம்ம சிக்ஸு செவன்த்தோட முக்கியமான புக் பேக் பிரித்து எழுதுக ப்ளஸ் உள்ள என்ன பிரித்து எழுத கேட்கலாமா எல்லா கொஷினும் பார்த்துட்டேங்க. இது போலவே டென்த்து வரைக்கும் பார்க்க போகிறேங்க. கண்டிப்பாக பாருங்கள். நாளைக்கு வந்து பார்ட் டூ வீடியோவில் எயிட் டு டென்த்து வரைக்குள்ள பிரித்து எழுதுக புக் பேக் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா என்னென்ன கேட்க சான்ஸ் இருக்கோ அது ஏற்கனவே ப்ரீவியஸ் கொஷினில் கேட்டது எல்லாமே கொடுக்குறாங்க. கன்டினியூஸாக நம்ம சீரீஸை பாருங்கள். தமிழ் வீடியோ டெய்லி ஒரு வீடியோ வருங்க. டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்டீங்கன்னா எக்ஸாம் நீங்கள் கிராக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி ஃப்ரீ டிஎன்பிஎஸ்சி குரூப்புக்கு சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? எவ்ரிடே டெஸ்ட் படிக்கும்போது அங்கே சென்ட் பண்ணிடுவோம். அங்கே கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.